இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் அண்மையில் சில கருத்துக்களை வெளிப்படுத்தியிருக்கின்றார். அதில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி காலத்தில் புயலின் போது, கனமழையின் போது சரியான நடவடிக்கை எடுக்கவில்லை என்று ஒரு தவறான கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். அது உண்மைக்கு புறமானது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை கண்ட பொழுது பல்வேறு புயலை கண்ட ஆட்சி அதிமுக ஆட்சி. தானே புயல், வர்தா புயல், கஜா புயல் என்று பல புயலை கண்டு உடனுக்குடன் நிவாரணப் பணிகளை மேற்கொண்டு புயல் வேகத்தில் புயலினுடைய அடிச்சுவடு இல்லாமல் சிறப்பாக பணியாற்றிய அரசு அதிமுக அரசு. இன்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைந்த பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு மிக்ஜாம் புயல் வந்தது. அந்த புயலின் போது கனமழை பொழிந்தது சென்னை மாநகரத்தில். அதில் கொளத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட காவல் நிலையம் முன்பு இடுப்பளவு தண்ணீர் ஒரு வாரமாக நின்றது. அதே போல கொளத்தூர் சட்டமன்ற அலுவலகத்தின் முன்பு இடுப்பளவு தண்ணீர் ஒரு வாரமாக நின்றது. அதையெல்லாம் கண்டுகொள்ளாத முதலமைச்சர் தான் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். ஒன்றுமே தெரியாத போல அதிமுக ஆட்சியில் புயல் காலத்தில், கனமழை காலத்தில் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்ற ஒரு தவறான கருத்தை இன்னை வெளிப்பட்டிருப்பது கண்டிக்கத்தக்கது. எங்களுடைய ஆட்சியை விற்பதற்கு இவருக்கு தகுதி இல்லை. ஒரு பெண்மணி மிக்ஜாம் புயலில் ஏற்பட்ட வெள்ளத்தை பற்றி குறிப்பிடுகின்றார். அவர் அவருடைய வீட்டுக்கு அருகில் தண்ணீர் நிற்கின்ற பொழுது, நடந்து செல்கின்ற பொழுது அந்த பெண்மணி சொன்ன கருத்து, ஸ்டாலின் தான் வந்தாரு, நீச்சல் அடிக்க விட்டுட்டாரு, ஸ்டாலின் தான் வந்தாரு, நீச்சல் அடிக்க விட்டுட்டார் என்று அந்த பெண்மணி சொன்ன அந்த அற்புதமான வார்த்தை எல்லா வலைதளங்களிலும் பரவியது. அது கூட தெரியாத முதலமைச்சர் தான் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். அது மட்டுமல்ல, அண்மையில் திரு ஸ்டாலின் அவர்கள் சென்னை மாநகரத்தில் பெய்த மழை நீர் இருபத்தி நாலு மணி நேரத்தில் அகற்றப்பட்டதாக தம்பட்டம் அடித்துக் கொண்டார். அதோடு தமிழகத்தில் புயலின் காரணமாக எவ்வளவு மழை பெய்தாலும் அதை சரி செய்ய நாங்கள் தயாரா இருக்கும் என்று சொன்னார். ஆனால் அண்மையில் பெய்த புயலின் காரணமாக ஆங்காங்கே வெள்ளம் ஏற்பட்டு பல்வேறு நகரங்களில் மக்கள் சிரமப்படுகின்ற காட்சியை இன்றைய முதலமைச்சர் பார்த்துக் கொண்டிருக்கின்றார். மக்களுடைய கொந்தளிப்பையும் பார்த்துக் கொண்டிருக்கின்றார். இதுதான் விடியா திமுக ஆட்சியினுடைய சாதனை என்று நாம் மக்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்.